நண்பர்களே, உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். என் பேர் Sugunan, SSA Sugan, SSA travels, Cuddalore. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு வச்சேன். ஓன் போர்டு வச்சுக்கிட்டு எல்லோரும் சவாரி ஓட்டுறாங்க, டீ போர்டு டிரைவரு, நாங்களாம் டாக்ஸி டிரைவரு, வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கோம். ஓன் போர்டு வச்சுக்கிட்டு கம்மியான வாடகைக்கு எங்கள் சவாரியை ஃபுல்லாக அவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கு யாருன்னே தெரியல, ஒரு நபர் கால் பண்ணார். கால் பண்ணி, நாங்கள் ஓன் போர்டு வச்சுக்கிட்டு சவாரி ஓட்டுவோம், ஓட்டாமல் இருப்போம், அதை கேட்க நீ யார்? நாங்கள் ஓன் போர்டு வச்சுக்கிட்டு சவாரி ஓட்டுறோம், அது எங்கள் திறமை, நீ திறமை இருந்தால் ஓட்டு, எங்களை கேட்க நீ யார், ஆர்டிஓவா டிராஃபிக் போலீஸான்னு கேட்டார். உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது கேட்குறதுன்னு கேட்டார். எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கா? டேய், நான் கால் டாக்ஸி டிரைவர்ரா, டீ போர்டு டிரைவர்ரா, நான் கேட்காம வேற யாரா கேட்பா? இன்னைக்கு என் வண்டி முன்னாடி நின்றுக்கிட்டு SSA travels Cuddalore, all Tamil Nadu, all India service, any time booking அவைலபிள்னு நான் வீடியோ போடுறேன். புக் பண்ணுங்க, நான் வீடியோ போடுறேன். நீ உண்மையாலுமே என்னை திட்டின தைரியம் உனக்கு இருந்துச்சுன்னா, தைரியமான ஆளாக இருந்தா நீ வீடியோ போடுறா. உன் வண்டி முன்னாடி நின்றுக்கிட்டு நான் ஓன் போர்டு வச்சு நான் சவாரி ஓட்டுறேன், கம்மியான வாடகை, ஒரு நாளைக்கு இவ்வளோ தூரம் வாங்க, எனக்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, நீ வீடியோ போடுறா, நான் ஒத்துக்கிறேன்.